Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, மனோஜிக்கு வந்துட்டு ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு வந்ததே கால் ரொம்ப டயர்டாயிடுச்சான், உடம்பு டயர்டாயிட்டான். அவர் ரொம்ப டயர்டாக வந்துட்டு வாசலில் நிற்க வச்சுட்டு ஓடி போயிட்டு விஜயா வந்து ஆரத்தியை கரைச்சி எடுத்துகிட்டு வந்து டிஸ்டி கழிக்கிறாங்க. அடுத்து இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு மனோஜ் மட்டும் தான் வேலை பார்க்குறானா, அவனுக்கு மட்டும் டிஸ்டி சுற்றி போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே விஜயா தான் எப்போதும் மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா, அதுமாதிரி சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா போய் சா போய் சீக்கிரம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வா சாப்பிட்லான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. மனோஜ் ரூமுக்குள்ளே போனவர் நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. டயர்டாக இருக்கான், தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விஜயா போய் எழுப்பி பார்க்குறாங்க, எந்திரிக்கலை. ரோகிணியும் எழுப்பி பார்க்குறாங்க, எந்திரிக்கலை. அடுத்து வந்து முத்து என்ன பண்ணுறாரு, சீக்கிரமே வெளியில் வாங்க நாங்கள் படுத்து தூங்கணும்னு கேட்குறாரு. ஆனால் இந்த ரூமு அவங்கெல்லாம் தூங்கணும். ஆனால் ரோகிணி என்ன பிளான் போடுறாங்க, நம்ம என்னத்துக்கு வெளியில் போய் தூங்கணும், இன்றைக்கி போகக்கூடாது, நம்ம இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு பிளான் போட்டாங்க. மனோஜை எழுப்ப முடியாதுங்கிறாங்க. முத்து போய் கூப்பிட்றாரு வெளியில் வாங்க அப்படின்ட்டு. மனோஜ் தூங்கிட்டார், எழுப்ப முடியாதுங்கிறாங்க. இவங்க இப்போ மாற்றி மாற்றி பிரச்சனை பேசிகிட்டு இருக்காங்க பாருங்கள். வெளியில் வந்து அண்ணாமலையும் விஜயாவும் என்ன சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க முத்து அப்படின்னோடனே, இன்றைக்கி நாங்கள் தானே உள்ளே போய் தூங்கணும், எங்கள் முறை தானே, இவங்க ரெண்டு பேரும் உள்ளே படுத்துக்கிட்டு வெளியில் வரமாட்றாங்க, அவன் தூங்கிக்கிட்டே நடிக்கிறான் பாருங்க அப்படின்னோடனே, சரி விடு, அவன் வரப்பே டயர்டாக இருந்தான், அவன் தூங்கட்டும், என்னோடய ரூமில் போய் தூங்குன்னு அண்ணாமலை சொல்கிறாரு. உடனே என்னன்னாக்கா முத்து சொல்கிறாரு, வேணாம் வேணாம், நீங்கள் ஒன்றும் உங்கள் ரூம்லேயே நீங்கள் தூங்குங்க, நாங்கள் வழக்கம் போல் நாங்கள் மாடியிலே படுத்துக்கிறோம் அப்படின்ட்டு மீனாவும் முத்துவும் மாடிக்கு போயிட்டாங்க. இந்த பக்கம் என்னன்னாக்கா இவங்க வந்து ரோகிணியும் விஜயாவும் பா எப்படியோ வெளியில் மாடிக்கு போயிட்டாங்க, நிம்மதி நல்லா படுத்து நிம்மதியாக தூங்குங்க போங்க அப்படின்ட்டு விஜயா சொல்லிவிட்டு அவங்க போயிட்டாங்க. ரோகிணியும் அப்பா நினச்சதை முடிச்சாச்சுன்னு அவங்களும் உள்ளே போய் தூங்க போயிட்டாங்க. மேலே முத்துவும் மீனாவும் உட்காந்துட்டு மீ முத்து புலம்பிகிட்டு இருக்காரு. நான் சும்மா நான் டிரைவர் வேலை பார்க்குறேன்ல, நான் ஒழுங்காக படிக்கலைல, அதனால் எங்கள் வீட்டில் வந்து நான் பார்க்குற வேலையும் பெருமையாக பேசுனதில்லை, எனக்கு எந்த மரியாதையும் கொடுத்ததில்ல, என்னை வெளியில் அனுப்பிட்டாங்க, இங்கே பாரு மொட்டை மாடியில் வந்து உட்காந்துருக்கேன், நான் உட்காந்துருக்கிறது இல்லாமல் உன்னையும் சேர்த்து உட்கார வச்சுருக்கேன் பாரு அப்படின்னு ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கு உடனே நம்ம மீனா வழக்கமாக பேசுகிற டைலாக் தான் பேசுகிறாங்க. நான் உங்கள் கூட இருக்கிறதே நிம்மதி எனக்கு, நீ எங்கே படுத்திருந்தா என்ன, நிம்மதி தான் முக்கியம், இங்கே தான் பாருங்கள், அங்கே இருந்தால் ஏசியில் தான் உட்காந்துருக்கணும், இங்கே பாருங்கள் நட்சத்திரம் இருக்குது, க நிலா இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம நிம்மதியாக தானே தூங்குகிறோம், இதுவு தான் நமக்கு நிரந்தரம் அப்படின்னு முத்துக்கிட்ட வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. முத்து சொல்கிறாரு, ஒரு நாளைக்கு நான் நீ ஆசைப்பட்டது எல்லாத்தையும் நான் செஞ்சு காட்டுறேன், உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்கிறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்துட்டு தூங்கிடுறாங்க. பொழுது விடிஞ்சு எல்லாரும் ரெடியாகிறாங்க வேலைக்கு போகிறதுக்கு. இவங்கள பார்த்தா மனோஜ் மட்டும் தூங்கிட்டு இருக்காரு டயர்டில். எல்லாரும் வந்துட்டு ரெடி ஆகிட்டாங்க, இவன் கடை ஆரம்பிச்சிருக்கான், என்ன லட்சணத்தில் தூங்கிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு திட்டுறாரு அண்ணாமலை. மு நம்ம விஜயா போய் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு செல்லம் பட்டு எந்திர்றா எந்திர்றான்னு கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை திட்டுறாரு, சி அந்த என்ன பண்ணிகிட்டு இருக்க, வெக்கமாக இல்லை, எல்கேஜி படித்தப்ப அவனை அப்படி தான் எழுப்புனா, இப்போ ஏழு கழுத வயசாகிடுச்சு தூங்குறான் அவன், அவனை போய் செல்லம் பட்டுன்னு எழுப்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு ரோகிணி போய் எந்திரி எந்திரிங்கிறாங்க. ம் எந்திரிக்கவே இல்லை, இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்குறேன் இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்குறேன்னு அவங்க அம்மா மடியில் தலையை வச்சு தூங்கிட்டு இருக்காரு.
இதோட முடிச்சிருக்காங்க இன்றைக்கி. எந்திரிக்கல, எல்லாரும் பார்த்துட்டு நிற்கிறாங்க. ஒரு நாள் வேலைக்கு போனதுக்கே அவனுக்கு இப்படி டயர்டாயிடுச்சா அப்படின்ட்டு, அதுவும் ஏசியில் போய் உட்காந்துருந்துட்டு வரவனுக்கு இவ்வளோ டயர்டாக இருக்கா அப்படின்ட்டு அதுக்கு சொல்கிறாரு, ஏ எந்திரிடா அப்படிங்கிறது. ஏசியில் போய் ஜாலியாக உட்காந்துட்டு தானே வரப்போகிறோன்னு நினச்சேன், அங்கே போய் பார்த்தாக்கா உட்காரவே நேரம் இல்லை, வரவங்க போகிறவங்கள்ட்டலாம் பேசி பேசி எனக்கு வாயே வலிக்குது, நான் இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்குறேன் அப்படின்னு மனோஜ் தூங்கிட்டு இருக்காரு. ரோகிணி என்னடா இவன் இப்படி தூங்குறானே அப்படின்னு பார்த்துக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் இப்போ முத்து வராரு, என்னாச்சுன்னு கேட்குறாரு. உங்கள் அண்ணன் இன்னும் எந்திரிக்கல, தூங்கிட்டு இருக்காருன்னு. அவன் எங்கே போக போகிறான், வெட்டி பையன், தூங்கட்டும் விடுங்க அப்படின்னோடனே ரவி சொல்கிறாரு, அவன் கடை ஆரம்பிச்சிருக்கான்ல, கடை திறக்கணும்ல போய் அப்படின்னு. ஆமாம் இல்லை அப்படின்னு வந்து எட்டி பார்க்குறாரு, தூங்கிட்டு இருக்காரு. இப்போ வசதியாக விஜயா போய் பெட்டில் உட்காந்துருக்காங்க, விஜயா மடியில் தலை வச்சு தூங்கிட்டு இருக்காரு மனோஜ். இதோட முடிச்சிருக்காங்க. நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. நம்ம ஸ்ருதியோட அம்மா வந்து மனோஜ் கடையில் வாங்கினாங்க பாருங்கள், ஒன்றரை லட்சத்துக்கு ஏசி. அந்த ஏசியை இங்கே அட்ரஸுக்கு அனுப்பி விட்டாங்க இவங்க வீட்டுக்கு, முத்து வீட்டுக்கு. முத்து வாசல்லையே வந்து மறைக்கிறாரு, எதுக்கு இந்த ஏசியை இங்கே இறக்குறீங்க, நாங்கள் ஆர்டர் பண்ணலையே அப்படின்னு. இல்லை இந்த அட்ரஸ்லேருந்து இங்கே அனுப்ப சொன்னாங்க அப்படின்னு ஸ்ருதி அம்மாவுடைய ஃபோன் நம்பரை கொடுக்குறாங்க. ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு முத்து ஃபோன் பண்ணி திட்டுறாரு, உங்ககிட்ட நாங்கள் ஏசி கேட்டோமா, எங்கள் அப்பாவை அசிங்கப்படுத்துறதுக்காக உங்கள் புருஷன் அனுப்பியிருக்காரா அந்த ஏசியை அப்படின்னோன்னா ஸ்ருதியோட அம்மா சொல்கிறாங்க, என் பொண்ணு அங்கே தான் வாழ்ந்துகிட்டு இருக்கா, என் பொண்ணுக்காக நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு. உங்கள் அட்ரஸுக்கு ரிட்டர்ன் அனுப்பியிருக்கேன், அங்கே வந்து சேர்ந்துரும், அடுத்தவங்களை வயித்தெரிச்சலில் குளிர் காயறவர் தான் உங்கள் புருஷன், இந்த வேலையெல்லாம் இங்கே வச்சுக்க வேணாம், எங்கள் அப்பாவை அசிங்கப்படுத்தி குளிர் காயிறாரா, எங்களுக்கு ஏசியும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லி முத்து பேசிக்கிட்டு இருக்காரு ஃபோனில். நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. இந்த ஏசியை வந்துட்டு ஸ்ருதி இப்போ வந்துட்டு என்ன ஃபீல் பண்ண போகிறாங்களோ தெரியல. ஸ்ருதி ஃபீல் பண்ண மாட்டாங்க, விஜயா தான் இப்போ ஃபீல் பண்ணுவாங்க, ரிட்டர்ன் அனுப்பிட்டானே அப்படின்ட்டு. பார்க்கலாம் ரிட்டர்ன் அனுப்ப போகிறாங்களா இல்லை வீட்டுக்குள்ளே வாங்கி ஏசியை போட போகிறாங்களா என்னங்கிறது தெரில. முத்து வந்து இப்போ பிரச்சனை பண்ணிட்டு நிற்கிறாரு, என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.